எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் ஏர் கனடா விமான நிறுவனத்துடன் புதிய ஒப்பந்தம் எதுவும் எட்டப்படாவிட்டால் ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை முதல் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவன ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடும். எதிர்வரும் திங்கட்கிழமை மொன்ட்ரியல், டொரண்டோ, வான்கூவர் மற்றும் கால்கரி ஆகிய இடங்களில் உள்ள விமான நிலையங்களில் விமான ஊழியர்கள் தங்கள் சீருடையில் கூடி தங்கள் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவளிப்பார்கள். ஊதியம் மற்றும் ஊதியம் இல்லாத வேலையே தொழிற்சங்கம் அடிக்கோடிட்டு காட்டும் முக்கிய பிரச்சினையாக உள்ளது. பாதுகாப்பு சோதனைகள், ஏறுதல், விமானத்தை இறக்குதல் அல்லது தரையில் அவசர நிலைகளை கையாளுதல் போன்ற முக்கியமான பணிகளுக்கு விமான பணிப்பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்படுவதில்லை என தொழிற்சங்கம் கூறுகிறது. அத்துடன் விமானத்தின் தாமதங்களுக்கு பயணிகளுக்கு இழப்பீடு கிடைக்கும் எனவும் விமான பணிப்பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்படுவதில்லை என்றும் தொழிற்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் கனடாவில் விமான பணிப்பெண்களை சிறந்த ஊதியம் பெறும் சலுகைகளை தாம் வழங்கியுள்ளதாக ஏர் கனடா கூறுகிறது. இருப்பினும் ஊடகங்களில் அறிவிக்கப்பட்ட சலுகையை பணிப்பெண்கள் பெறுவதில்லை என்று தொழிற்சங்கம் கூறுகிறது. கடந்த வாரம் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத தொழிற்சங்க உறுப்பினர்கள் வேலைநிறுத்த ஆணைக்கு ஆதரவாக வாக்களித்தனர். வெளிநடப்பு செய்வதற்கு முன் அவர்கள் எழுபத்தி இரண்டு மணி நேர அறிவிப்பை வழங்க வேண்டும். இவ்வாறிருக்க வேலைநிறுத்தம் தொடர்பான ரத்து செய்தல்களை ஈடுகட்டுவதற்கான பயண காப்பீட்டை வாங்குவதற்கான காலம் முடிந்துவிட்டது என பயண நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அதற்கு மாற்று வழியாக பயணிகள் ஏனைய விமான நிறுவனங்களிடமிருந்து பணத்தை திரும்ப பெறக்கூடிய டிக்கெட்டுகளை வாங்குவதை ஒரு கருத்தில் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது அதிக விலை கொண்ட டிக்கெட் என்றாலும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு பிற பயண செலவுகள் திரும்ப பெறப்படாவிட்டால் இந்த வழியில் பணத்தை மிச்சப்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.